இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாது எத்தகைய தீமைகள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், சலிப்போ சங்கடமோ வேறு எந்த தீமை செய்யக்கூடிய உணர்வுகள் வந்தாலும் அதை நாம் நமக்குள் புகாதபடி அல்லது அதை மறைக்க வேண்டும் என்றால் நம்முடைய நினைவுகள் புருவ மத்திக்குத்தான் செல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக ஈஸ்வரா என்று உணர்வோடு நம் உயிரை எண்ணி நினைவாற்றலை விண்ணுக்கு செலுத்த வேண்டும். இது மிகவும் முக்கியம் என்று ஞானகுரு அவர்கள், அதாவது புருவ மத்தியில் எண்ணி தீமைகளை நாம் மறைக்க வேண்டும். எந்த நிமிடம் எந்த சந்தர்ப்பத்திலும் தீமையான நிலைகளை கண்டாலும் சரி, அல்லது மற்றவர்கள் நம்மிடம் சங்கடமாகவோ துயரமாகவோ சொன்னாலும் சரி, ஆத்ம சுத்தி செய்யக்கூடிய நிலையாக நாம் அங்கே புருவ மத்தியிலே தான் நாம் மறைத்து பழகுதல் வேண்டும். ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி நம் கண்ணின் நினைவை வானை நோக்கி செலுத்தி உடனடியாக, ஏனென்றால் நம் வீட்டிற்குள் தூசி வந்தால் அல்லது வேண்டாது வந்தால் கதவு ஜன்னல்களை நாம் அடைத்து அது வராதபடி தடுப்பது போன்றுதான் நாம் ஒன்றை மறைக்க வேண்டும் என்றால் நம் கைகளையோ மற்ற ஏதோ ஒரு பொருளை வைத்து மறைப்பது போன்று எந்த ஒரு தீமை வந்தாலும் அல்லது எந்த ஒரு நமக்கு ஏற்றுக்கொள்ளாத உணர்வு வந்தாலும் ஈஸ்வரா என்று புருவ மத்தியிலே தான் நாம் எண்ணி மறைக்க வேண்டும். அதாவது மற்ற நினைவுகள் வந்தால் அதை மாற்றி அமைக்க உடனே நம் நினைவு ஈஸ்வரா என்று புருவ மத்திக்கு செல்ல வேண்டும். மகரிஷிகளை நல்சக்தி பெற வேண்டும் என்று அங்கேதான் நினைவுக்கு வர வேண்டும். அங்கே மறைக்கச் சொல்வதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன என்றால், இந்த காற்று மண்டலம் பரமாத்மா, இதில் சகல உணர்வுகளும் இதில் கலந்திருக்கின்றது. சாதாரண மனிதர்கள் வெளிப்படுத்தியதும் உண்டு, மற்ற ஜீவராசிகள் வெளிப்படுத்தியதும் உண்டு, மகரிஷிகள் ஞானிகள் வெளிப்படுத்தக்கூடிய சக்திகளும் உண்டு. துருவ நட்சத்திரத்தில் வரக்கூடிய சப்தரிஷி மண்டலத்தில் வரக்கூடிய சக்திகள் அனைத்துமே இந்த காற்று மண்டலத்திலே தான் சுழன்று வருகின்றது. அதே சமயத்தில் நம் உடலுக்குள் உருப்பெற்ற அணுக்கள் சாதாரண மனித உணர்விலிருந்து நாம் கவர்ந்து நமக்குள் விளைய வைத்திருந்தால் அந்த அணுக்கள் இந்த காட்டிலிருந்து அந்த அலைகளைத்தான் இழுத்து நம்மை சுவாசிக்கும்படி செய்யும். இதுதான் நம்முடைய சாதாரண சுவாச நிலை. ஆக இது சாதாரணமாக அல்ல, ஒரு கடிகாரம் எப்படி சுழன்று அது இயக்கி காட்டுகின்றதோ இது போன்று நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே ஒரு கடிகாரம் போன்று கவனமாக எந்தெந்த அடிப்படையில் அந்த அணுக்கள் உருப்பெற்றதோ அந்தந்த உணர்வலைகளை இழுத்து நமது ஆன்மாவாக நெஞ்சுக்கு முன் குவித்து அப்படித்தான் நம்முடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதும், அதாவது கடிகாரம் எப்படி டிக் டிக் என்று அது இயங்குகின்றதோ இதுபோன்று உயிரின் துடிப்பால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நமக்குள் தொடர்ச்சியாக எண்ணங்கள் வருகிறது என்றால் இந்த அடிப்படையிலே தான் இன்று நாம் ஒரு பாடலோ மற்ற நிலைகளோ சீராக வரிசையாக அது வருவது போன்றுதான் உடலுக்குள் உருப்பெற்ற அணுக்கள் அந்த அடிப்படையிலே தான் கடிகாரம் துடிப்பது போன்று குவித்து சுவாசித்து இப்படித்தான் நமக்கு நினைவலைகள் தொடர்ந்து வருகின்றது. ஆக இதை நிறுத்த வேண்டும் அல்லது பிரேக் போட வேண்டும் என்றால் ஈஸ்வரா என்று புருவ மத்தியிலிருந்து நினைவை வானை நோக்கி செலுத்தி பெரிதொரு தீமையான நிலைகளை அந்த இடத்திலே வைத்து தடைப்படுத்தி மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று இதை கூட்ட வேண்டும். இல்லை என்றால் மற்ற எல்லா உணர்வுகளும் நமக்குள் கலந்து வரும். அந்த கலந்து வருவதை நிறுத்துவதற்கு இதுதான் வழி. ஈஸ்வரா என்ற இந்த உணர்வு வரப்படும் பொழுது தீமைகளை அது அமுக்கி விடுகின்றது. ஆக ஈஸ்வரா ஈஸ்வரா என்று சும்மா சொல்லக்கூடாது. உணர்வோடு ஈஸ்வரா என்று நாம் புருவ மத்திக்கு அது அந்த வழியாக நம்முடைய நினைவுகள் செல்ல வேண்டும். அதன் வழி நாம் சுவாசிக்க வேண்டும். என்றால் அப்பொழுதுதான் இந்த காற்று மண்டலத்திலிருந்து சாதாரண நிலையில் கொண்டு கடிகாரம் துடிப்பது போன்று நெஞ்சின் பாகமுள்ள விலா எலும்புகளுடைய இழுவைக்கு நம் ஆன்மாவில் நெஞ்சுக்கு முன் அது குவிக்கப்பட்டு நம்மை அறியாமலே உள்புகக்கூடிய அந்த நிலைகளை அதன் வழிதான் நாம் தடைப்படுத்த முடியும். இது ஒரு பழக்கத்திற்கு வர வேண்டும். அதனால்தான் ஈஸ்வரா என்று புருவ மத்தி என்றால் நாம் வெளியிலே மற்றவர்கள் பேசியதையோ அல்லது மற்ற இடத்தில் நடந்த சம்பவங்களையோ நம்முடைய நினைவுகள், உணர்வுகள் உணர்வோடு தான் அங்கே சென்று விடுகின்றோம். ஆக அங்கே எப்படி உணர்வோடு செல்லுகின்றோமோ அதுபோன்றுதான் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுது நாம் பரிபூர்ணமாக நாம் உயிரை எண்ணுதல் வேண்டும், ஞான குருவை எண்ணுதல் வேண்டும், மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணுதல் வேண்டும், எல்லா மகரிஷிகளையும் எண்ணுதல் வேண்டும், நம் தாய் தந்தையரை எண்ண வேண்டும். இப்படி நாம் உணர்வோடு நாம் இங்கே எண்ணினோம் என்றால் பெரிதொரு முதலிலே சொன்ன மாதிரி எங்கே உற்று பார்த்தோமோ அல்லது எங்கே யார் எதை பற்றி சொன்னார்களோ அந்த உணர்வு, அந்த நினைவு அங்கே தடையாகின்றது. அதை இப்படித்தான் இருள் சூழ்ந்த நிலையை நாம் தடைப்படுத்த முடியும். உதாரணமாக உப்பு, காரம், மிளகாய் போன்றவைகளை நாம் சமையலிலே அது அளவுடன் தனித்து, அதாவது சுவைமிக்க நிலையாக எப்படி இணைத்து மிக மிக ரசித்து சாப்பிடக்கூடியதாக நாம் அறுசுவையாக கொண்டு வருகின்றோமோ, இதை போன்ற எத்தனையோ பேர் எத்தனையோ சங்கடங்களிலோ வேதனைகளிலோ கோபமாக ஆத்திரப்படும்படியாக பேசினாலும் கூட அவர்களுக்கு நாம் இந்த நினைவாற்றலை உயிர் வழி செலுத்தி அருள் உணர்வுகளை பெருக்கி அதை நமக்குள் சமைத்து யார் நமக்கு அந்த உணர்வை ஊட்டினார்களோ அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி சக்தி கிடைக்க வேண்டும், அவர் இனி நல்லது செய்யக்கூடிய நிலையில் வர வேண்டும் என்று இப்படி நாம் மாற்றி அமைத்தோம் என்றால் அவர்களுக்கு செய்யும் அந்த நல்ல உணர்வுகள் அங்கே பாய்கின்றது. அதே சமயத்தில் நமக்குள் அந்த நல்ல உணர்வுகள் வளர்கின்றது. அதுபோன்று நாம் தொழில் செய்தாலும் சரி, வேற எந்த வேலை செய்தாலும் சரி, அங்கெல்லாம் இங்கே சரியில்லை, அங்கே சரியில்லை, வியாபாரம் இல்லை, தொழில் சரியில்லை, வேலை பார்க்கும் இடத்தில் இப்படி இருக்கிறது என்று அதை நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை அல்லது அதை பற்றி நினைக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே சொன்னது போன்று ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அங்கே நினைவை செலுத்தி மகிழ்ச்சி சக்தி என் வியாபாரம் செய்யும் இந்த இடம் முழுவதும் படர வேண்டும், பொருள்கள் முழுவதும் படர வேண்டும், வாடிக்கையாளர்கள் பெற வேண்டும், தொழில் முழுவதும் படர வேண்டும். இங்கே உற்பத்தியாகும் பொருள்கள் தரமிக்க பொருளாக உருவாக வேண்டும், அதை வாங்கி பயன்படுத்துவோர் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று இப்படி நினைவலைகளை நாம் பாய்ச்சி தியானித்தோம் என்றால் நம்முடைய ஆறாவது அறிவை சீராக பயன்படுத்துகிறோம் என்று அர்த்தம். ஆக நாம் வியாபாரம் இல்லை, தொழில் சரியில்லை என்ற இந்த உணர்வில் ஜீவன் பெற்று நமக்குள் இயக்க சக்தியாக வராதபடி இதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக தான் ஆறாவது அறிவு. பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். ஆக நாங்கள் நுகர்ந்த உணர்வு சுவாசத்தின் வழி கூடி உயிரிலை பற்றி ஜீவன் பெற்று தொழில் சரியில்லை, அது சரியில்லை என்ற உணர்ச்சிகளை தூண்டும் நிலைகளை மாற்ற நாம் புதிதாக மகரிஷி சக்தி இங்கே படர வேண்டும், உற்பத்தியாகும் பொருளிலே படர வேண்டும், வாடிக்கையாளர்கள் பெற வேண்டும், அவர்கள் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டும், என் தொழில் சீராக நடக்க வேண்டும் என்று நாம் புதிதாக இந்த உணர்வின் சத்தை உயிர் வழியாக தீமை உள்புகாதபடி நன்மை செய்யக்கூடிய சக்தியை நாம் உருவாக்கி இதை பாய்ச்சும் பொழுது பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்ற நிலையாக நாம் உயர்ந்த உணவின் தன்மையை நமக்குள் உருவாக்குகின்றோம். மற்ற இடங்களிலும் இதை பரவச் செய்கின்றோம், மற்ற எல்லோருக்கும் பாய்ச்சுகின்றோம். ஆக இதுதான் உயிர் வழி சுவாசம் என்று சொல்வது. ஆக புருவ மத்தியில எண்ணித்தான் நாம் தீமைகளையும் தடுக்க வேண்டும். புருவ மத்தியில எண்ணித்தான் நாம் எந்த நல்லதை உருவாக்க வேண்டுமோ அதான் நமது உயிரே குருதேவா, குருவாக இருக்கின்றது. ஆக குருவிடம் நம் உயிரிடம் இதை கேட்டு இது உருவாக வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறலை நாங்கள் பார்க்கும் அனைவரும் பெற வேண்டும், எங்களை நினைப்போர் அனைவரும் பெற வேண்டும் என்று மேல் நோக்கிய சுவாசமாக உயிர்வழி சுவாசமாக நாம் அங்கே மறைத்து அந்த அருள் உணர்வை அங்கே பெருக்கி இந்த உடலான பாத்திரத்தில் நாம் அதை சமைத்து இந்த உடலில் இருந்து அந்த வெக்கை அலைகளை நாம் வெளிப்பரப்பினோம் என்றால் நாம் காற்று மண்டலத்திலிருந்து நம்முடைய விழா எலும்புகள் இருக்கக்கூடிய ஊன் இழுத்து கவர்ந்து ஆன்மாவாக நெஞ்சுக்கு முன் குவித்து சுவாசிக்கும் நிலையை இது பிளக்கின்றது. இந்த உடலிலிருந்து கொதித்து வெளிப்படக்கூடிய ஞானிகளுடைய உணர்வு நம் ஆன்மாவிலே சக்தி வாய்ந்ததாக படர்கின்றது. ஆக தீமைகளை நாம் மறைக்க வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும், தீமைகள் நமக்குள் புகாது தடுக்க வேண்டும் என்றால் இந்த முறைப்படிதான் செய்ய வேண்டும் என்று இது மிகவும் முக்கியமானது என்று ஞானகுரு அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டி புருவ மத்தியிலே நம்முடைய நினைவுகள் அந்த உணர்வோடு கூடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை பெற வேண்டும் என்று எந்த அளவிற்கு நாம் புருவ மத்திக்கு நினைவு கொண்டு வந்து ஈஸ்வரா என்று சுவாசிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்குள் உயர்ந்த சக்திகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெறுகின்றோம். நாம் உயிரோடு ஒன்றக்கூடிய நிலைகளும் பெறுகின்றோம். நம்முடைய உணர்வுகள் அனைத்தும் உயிரோடு ஒன்றை செய்யும் ஒரு பழக்கமாகவும் வருகின்றது. தீமைகள் பால் நம் நினைவு செல்வதில்லை, அல்லது தீமை செய்பவர்கள் பால் நம் நினைவு செல்வதில்லை, அல்லது குறையான நினைவுகள் பால் நாம் செல்லாதபடி என்றுமே அருஞானிகள் வழியிலே நாம் செல்லக்கூடிய வாய்ப்பாக அது அமைகின்றது. ஆகவேதான் புருவ மத்தியிலே நினைக்கக்கூடிய ஒரு பழக்கமும் உயிரான ஈசனை நாம் முழுமையாக உணர்வோடு எண்ணக்கூடிய ஒரு பழக்கமும் அந்த வழியிலேயே நாம் எதையுமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஞானகுரு இதில் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.